தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பராசக்திக்கு மாரடைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பராசக்திக்கு மாரடைப்பு. பராசக்தி என்ற ஒரு திரைப்படம் தமிழகத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சிவகார்த்திகேயன் நடித்து வெளியிடப்பட்ட அந்த திரைப்படம். அந்த படம் ஜனநாயகனுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட படம். ஜனநாயகனை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஜனநாயகன் வெளியிடப்படும் பொழுது வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது ஜனநாயகன் படம் சென்சார் போர்டு சான்றிதழ் சிக்கலில் மாட்டிவிட்டதால் ஜனநாயகன் ரிலீஸ் ஆவது தள்ளி போடப்பட்டுள்ளது. பராசக்தி திரைப்படம் வெளியிடப்பட்டது. நேற்று சென்னையில் ஜிஎஸ்டி சாலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம், போக்குவரத்து தேட்டர் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, பார்க்க வந்தவங்க கூட்டம் திரண்டது. இந்த பராசக்தி படத்தில் இடம்பெற்ற வசனங்கள் காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக இந்திரா காந்தியை அவமதிக்கும் நோக்கத்தில் இந்த வசனங்கள் இடம்பெற்றன. அடுத்ததாக ஆளுகின்ற திமுக இந்த தேர்தலை மனதில் கண்ணோட்டத்தில் மனதில் கொண்டு இந்த திரைப்படத்தை தயாரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு மிக முக்கியமான படமாக கருதப்பட்டது. ஆனால் இந்த படத்தோடு சிவகார்த்திகேயனுடைய கேரியரை திமுக முடித்துவிடும் என்றும் பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பராசக்தி மிகுந்த கலெக்ஷனை தரும் என்று எதிர்பார்த்து படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. ஆனால் முதல் நாளிலேயே அதனுடைய டிக்கெட் விற்பனை மிகவும் மந்தமாக உள்ளது. பராசக்தி தயாரிப்பு குழுவினர் மிகுந்த அதிர்ச்சியில் உறைந்து போயினர். ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகாததால் பராசக்தி திரைப்படம் டிக்கெட் விற்பனை அமோகமாக இருக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் டிக்கெட் விற்பனை மிகவும் மந்தமாக உள்ளது. பராசக்தி நஷ்டத்தை சந்திக்கிறது. பராசக்தி சக்தி இழந்து விட்டது. பராசக்தி மாரடைப்பை சந்திக்கிறது.